கயரம்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ் மனைவி தான் ஊராட்சி மன்ற தலைவர், நான் அவருடைய கணவர். சனிக்கிழமை இரவு வந்து என் பையன் ஜூஸ் வாங்க போய் போகும்போது துணைத் தலைவராக இருக்கிற திருவாக்கு அவங்க சின்ன பையன் இவனை வந்து தாக்கியிருக்கான். தாக்கும்போது என்னன்னு கேட்கும்போது இதுக்கு முன்னாடி ஏதோ முன்விரோத காரணமாக அங்கே இருக்கிற பசங்களை வந்து சேர்ந்துன்னு இவனை அடிக்கிறாங்க. இதை இதை வந்து நான் நைட்டு பார்க்கும்போது அதிகமாக வீக்கம் இருந்ததுனால மறுநாள் அந்த கடைக்கு போயிட்டு இது என்ன யார் மேலே தப்புன்ட்டு அந்த ஃபுட்டேஜை பார்க்க போனேன். ஃபுட்டேஜை பார்க்க போகும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது பேர், துணைத் தலைவர் ஏடிஎம்கே சேர்ந்தவர், அவங்க ஆளுங்க எல்லாரும், அவங்க தம்பி மற்றும் நிறைய பேர் வந்து என் பையனை மொத்தம் ஒரு நாற்பது பேர் இருக்கும்.
எத்தனை பேர்?
அவங்க எல்லாருமே வந்து என் பையனை முதல்ல அடிக்கிறாங்க. அதை நான் தடுக்க போகும்போது என்னையும் தாக்குறாங்க. அதுக்கப்புறம் எங்களை எங்களால் காப்பாற்றிக்க முடியல. அவனை ராடால் அடிக்கிறாங்களேன்னு அவனை போய் த பார்க்கும்போது பின்னாடி இருந்து என்னை தலை மேலே தலையை பின்னாடி வந்து தாக்கிட்டாங்க. எனக்கு மயக்க நிலைமையில வந்துடுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா என் மனைவியும் வந்து தள்ளி கீழே அவங்களுக்கும் அடிபட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி வன்கொடுமையில தான் எங்களுக்கு தொடர்ந்து இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இதை நாங்கள் பல முறை காவல்துறையில் கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போவும் வந்து நடவடிக்கை சொல்லி கொடுத்துருக்கோம், இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. இதை வந்து நீங்கள் மக்கள் இந்த நிருபர்கள் தான் வந்து இதை வந்து பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கணும்.
போலீஸ்
போலீஸ் என்ன சொன்னாங்க?
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? என்ன சொல்லியிருக்காங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், இன்னும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இது வரைக்கும் எடுத்த மாதிரியும் தெரியல எங்களுக்கு.
அதிமுகவுடைய துணைத் தலைவருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? பஞ்சாயத்து ஆபீஸ் புதுசாக கட்டினது என்ன
பஞ்சாயத்து ஆஃபீஸு புதுசாக கட்டின பிறகு அங்கே நாங்கள் தொடர்ந்து போகக்கூடாதுன்றது அவங்களுடைய எண்ணம். இப்போ இந்த நிகழ்ச்சி அந்த சம்பவம் நடக்கும்போது கூட எங்களை அடிக்கும்போது அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தான் அடித்தாங்க.
போனா?
மேலும் நீங்கள் வந்து அந்த இடத்துல போனீங்கன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன், காலி பண்ணிவிடுவேன், கொலை மிரட்டல் வந்து அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில் ஒரு காவல்துறையும் இருக்கார் அந்த இடத்துல, அவர் எதிர்க்கவே வந்து இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க.
உங்க பேர் என்ன?
அவர் பேர் பூபால், என் பேர் புஷ்பராஜ்.
உங்க பேர்?
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.